இப்போது அல்லாஹு தாலா இந்த சூறாவில் பேசக்கூடிய விஷயத்தை முதல் 5 வசனங்களுக்கு நீங்கள் பாருங்கள். காஃப் வல் குர்ஆனில் மஜீத், மகத்துவமிக்க குர்ஆனின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சத்தியமிடுகின்றான். ஏற்கனவே பல தடவை நாம் சொல்லியிருக்கின்றோம், அல்லாஹு தாலா செய்யக்கூடிய ஒவ்வொரு சத்தியமும் மகத்துவமானதும் முக்கியத்துவமானதும். இந்த இடத்தில் அல்லாஹு தாலா இன்னும் மகத்துவமான அவனது கலாமின் மீதே அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். வல் குர்ஆனில் மஜீத், மகத்துவமான குர்ஆனின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சத்தியம் செய்கின்றான். இந்த அல்லாஹு தாலா சத்தியம் செய்யக்கூடிய இந்த இடம் மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் ஒட்டுமொத்த சமூகத்தையும் முதலில் குர்ஆனின் பக்கம் அல்லாஹு தாலா திருப்புகின்றான். நான் எதன் மீது சத்தியம் செய்கின்றேன் என்பதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். என்னுடைய வார்த்தையில் கலப்படம் கிடையாது, அல்லாஹ் சொல்கின்றான். எனது பேச்சில் முரண்பாடுகள் கிடையாது, உளறல்கள் கிடையாது. முன்னுக்கு பின் நீங்கள் அதை மாற்றிவிடவும் முடியாது. நான் எதை குர்ஆனாக கொடுத்திருக்கின்றேனோ அது எனது வார்த்தைகள். அதற்கு முன்னதாகவோ பின்னதாகவோ இடைச்செருகலாகவோ நீங்கள் எதையும் சேர்த்துவிட முடியாது என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த சத்தியம் உண்மையிலே மிகவும் மகத்துவமானது. அல்லாஹு தாலா ஹாமீம் சஜிதாவில் ஒரு வசனத்தில் இப்படி பேசுகின்றான். லா யஅதீஹில் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் ஹல்ஃபிஹி தன்சீலும் மின் ஹக்கீமின் ஹமீத். இதில் எந்த விதமான பாத்திலும் கிடையாது. இந்த குர்ஆன் லா யஅதீஹில் பாத்திலு, இது முழுக்க முழுக்க ஹக்கு, இது முழுக்க முழுக்க சத்தியம். இதில் அசத்தியம் என்பது எந்த ஒரு வார்த்தையிலும் எந்த இடத்திலும் கிடையாது. லா யஅதீஹில் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் ஹல்ஃபிஹி. குர்ஆனுடைய முன்புறமும் சரி பின்புறமும் சரி இடையிலும் சரி எங்கேயும் நீங்கள் பாத்திலா காண முடியாது. ஏனென்றால் தன்சீலும் மின் ஹக்கீமின் ஹமீத், புகழுக்குரிய ஞானம் நிறைந்த அல்லாஹின் புறத்திலிருந்து இது இறங்கியதாகும். இதுல நீங்க பாத்தில பார்க்கவே முடியாது என்று சொல்லி அல்லாஹு தாலா சத்தியம் செய்வதற்கு இன்னும் விளக்கத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். அல்லாஹினுடைய சத்தியம் மகத்துவமானது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அவன் செய்யக்கூடிய இந்த சத்தியம் குர்ஆனின் மீது அல்லாஹு தாலா சத்தியம் செய்திருக்கின்றான். இந்த சத்தியத்தை செய்துவிட்டு இதையும் நாம் சொல்லியிருக்கின்றோம். பின்பு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த விஷயம் ஜவாப் என்பது இன்னும் முக்கியமானதாக இருக்கும். இப்போது இரண்டாவது மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ஜவாபை பேசவில்லை, நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கின்றான். அப்போ இடையில் வரக்கூடிய விஷயம் இந்த குறைஷி மக்களுடைய ஆச்சரியமான இரண்டு விஷயத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். மகத்துவமிக்க இந்த குர்ஆனின் மீது சத்தியமாக பல் அஜிபு அன்ஜாஅஹும் முன்திரும் மின்ஹும், குறைஷி மக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்தது மிகப்பெரிய ஆச்சரியம். நம்மை போன்றே நடக்கின்றார், நம்மை போன்றே சாப்பிடுகின்றார், நம்மை போன்றே திருமணம் செய்திருக்கிறார், நம்மை போன்றே குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார், எல்லாமே நம்மை போன்று செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவருக்கு வஹி இறங்குகிறது என்று சொல்கின்றார். உங்களுக்கு மத்தியில் நான் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வந்திருக்கிறேன், நான் ஒரு இறை தூதர் என்றும் சொல்கிறார். இது ஆச்சரியமான செய்தி இல்லையா என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். குறைஷி மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக ஆகியிருப்பதை பார்த்து இப்படி ஆச்சரியத்தோடு பேசிக்கொண்டார்கள். அதை அல்லாஹ் பேசுகின்றான். பல் அஜிபு அன்ஜாஅஹும் முன்திரும் மின்ஹும், அவர்களிலிருந்தே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒருவர் இறை தூதராக வந்திருப்பதை கண்டு அவர்கள் ஆச்சரியம் அடைகிறார்கள். ஃபகாலல் காஃபிரூன ஹாதா ஷைஉன் அஜீப், இந்த நிராகரிப்பாளர்கள் சொல்கிறார்கள், இது மிகவும் ஆச்சரியமான விஷயம்தான்ப்பா, இது நம்ம கூடயே இருக்கிறாரு, நம்மளை மாதிரி தான் நடக்கிறாரு, நம்மளை மாதிரி தூங்குறாரு, நம்மளை மாதிரி சாப்பிட்றாரு, எல்லாம் நம்மளை மாதிரி இருக்கிறாரு. ஆனா நபின்னு சொல்றாரு. ஏன்னா இவர்களுக்கெல்லாம் ஒரு நபி என்றால் வானவர் வந்திருக்கணும், மனிதனை விட்டு அப்பாற்பட்ட ஒரு கிரகத்திலிருந்து வந்திருக்கணும், மனிதனுடைய கேரக்டர்ல இருந்து அப்பாற்பட்ட கேரக்டரா இருக்கணும். இப்படி இருந்திருந்தா அவங்களுக்கு ஓகே. ஆனா அல்லாஹ் வேற இடங்கள்ல சொல்றான், அப்படி மலக்குமார்களை நாம் நபியாக இறக்கியிருந்தாலும் இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அது வேற விஷயம். ஆனா நபியை நிராகரிப்பதற்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லணுமே. அப்ப இதை அவர்கள் சாக்கு போக்காக ஆச்சரியமாக சொல்கிறார்கள். இது ஒரு ஆச்சரியம். இவர்களுடைய இரண்டாவது ஆச்சரியம் என்னவென்றால், ஐதா மித்னா வகுன்னா துராபா, நாம் மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பின்னால், மௌத்தானா தஃபன் பண்ணிருவீங்க, தஃபன் பண்ணதற்கு பின்னாடி மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விடுவோம் கபருக்குள். அப்படி மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பின்னால் நாம் எழுப்பப்படுவோமா? ஐதா மித்னா வகுன்னா துராபா, மறுமையை குறைஷி மக்கள் நம்பவே இல்லை. அதைத்தான் அல்லாஹ் பேசுகின்றான். இது இன்னும் அவர்களுக்கு ஆச்சரியமான விஷயத்தை கொடுத்தது. ذَلِكَ رَجْعٌ பஈத், இது பாரிய விஷயம், இது பாரதூரமான விஷயம். இது எப்படிங்க இவர் என்னங்க சொல்றாரு? இவர் மௌத்தாயிடுவோன்றாரு, மௌத்தாகிற வரைக்கும் ஓகே, மௌத்தானதுக்கு பின்னாடி மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் இல்லை இவர் பேசுறாரு, இது எப்படி சாத்தியம் என்று மறுமையை அவர்களால் நம்பிக்கை கொள்ளவே முடியவில்லை. இது ஒரு பாரதூரமான விஷயம் என்று அவர்கள் பேசினார்கள். இப்ப நாலாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான், கத் அலிம்னா மா தன்குசுல் அர்து மின்ஹும் வஇந்தனா கிதாபுன் ஹஃபீஸ் வல் குர்ஆனில் மஜீத் என்று அல்லாஹ் தஆலா செய்த சத்தியத்திற்கு இங்கு ஜவாபை அல்லாஹ் பேசுகின்றான். இதனுடைய பொருள் என்னன்றதை நான் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஏன்னா இந்த வசனம் யூனிக்கான வசனம். பல இடங்களில் குர்ஆன் அல்லாஹு தாலா இறந்தவர்கள் மீண்டும் உயிரெழுப்பப்படுவார்கள், இப்படி இவர்கள் கேட்டது மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பின்னால் எழுப்பப்படுவோமா என்று கேட்டதெல்லாம் அல்லாஹ் தாலா பேசுறான். ஆனா இந்த இடத்தில் சூரா காஃபுடைய 4வது வசனம் பேசுவதை போன்று எங்கும் பேசல, அதை அல்லாஹ் தாலா இங்க பேசுறான். அது என்னன்றதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறேன். நான் ஒரு கடையில வேலை செஞ்சேன். அந்த கடையினுடைய விஷயங்கள் எப்படி அப்படின்னா, எல்லா விஷயத்தையும் கணக்கு வழக்கு கொடுக்கணும். நீங்க கணக்கு அப்படின்னாக்கா காசு பணமோ அந்த கணக்கல்ல, அது வேற சப்ஜெக்ட். பொருளாதாரம், அதாவது எந்த பேக்கரி அது, எந்த பொருட்களை தயாரிக்கின்றாங்களோ அந்த தயாரிக்கக்கூடிய மாஸ்டர்கள் மைதா மாவு எடுக்கும்போது துல்லியமா எடுக்கணும். தராசுல எடை போட்டு இவ்வளவுதான் எடுக்கணும். யதார்த்தமா அளவுக்காக எடுப்பாங்க, அந்த அளவு இல்லை, ஓனருக்கு கணக்கு கொடுப்பதற்காகவே எடுக்கணும். எடுத்துட்டு ஆயில் கலப்பாங்க. அந்த ஆயிலை கலந்துட்டு அந்த ஆயிலுடைய எண்ணெய் கவரை எடுத்து வைக்கணும், அவர்கிட்ட காமிக்கணும், இத்தனை பேக்கெட் தான் நாங்கள் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. வெறுமனே வாயில சொன்னா ஏத்துக்க மாட்டார். அந்த ஆயில் பேக்கெட் எத்தனைன்றதை கணக்கு கொடுக்கணும். இப்படி தயாரிக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் கணக்கை எழுதி வைத்ததற்கு பின்னால் வியாபாரம் முடிஞ்சு மறுபடியும் நைட்டு ஸ்டாக்கு கணக்கு கொடுக்கணும். எவ்வளோ வியாபாரம் ஆச்சு, எவ்வளோ வந்தது, எவ்வளோ வியாபாரம் ஆச்சு, எவ்வளோ இப்போ மீதம் இருக்குது அப்படின்றத கணக்கு கொடுக்கணும். இப்படி எல்லா பொருள் மட்டும்தான் கணக்குன்றது கிடையாது. பேக்கிங் பண்ற கவர் கூட கணக்கு. 1/4 கிலோ அரை கிலோன்னு சொல்லி போட்டு பேக் பண்ணுவோமே, அந்த கவரும் கணக்கு. கேக்கு பாக்ஸுக்காக பாக்ஸை போடுவாங்களே, 2 பாக்ஸு 4 பாக்ஸு 5 கேக் பீஸ் கேக்குன்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸும் வந்து கணக்கு கொடுக்கணும். அந்த பாக்ஸில் கேக் போட்டதுக்கு பின்னாடி மேலே ரப்பர் பேண்ட் போடுவாங்க, அந்த ரப்பர் பேண்டும் கணக்கு கொடுக்கணும். அந்த ரப்பர் பேண்டும் கணக்கு. இப்படி துல்லியமாக அத்தனை பொருட்களும் கணக்கு கொடுக்கணும். அப்போ வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க தலை வலிக்கும் எங்க இந்த மாதிரியா கணக்கு கொடுப்பாங்க, ரப்பர் பேண்டு கவரு. அவர்களுடைய ஆச்சரியம் என்னவென்றால், ஏதோ சாப்பிட்ற பொருள் என்ன வியாபாரமாச்சு என்ன மீந்துச்சுன்றத பிஸ்கெட்டையும் கேக்கையும் கணக்கு பண்ணலாம். ரப்பர் பேண்டு கவரு பாக்ஸு இதெல்லாமா கணக்கு பார்ப்பாங்க, இதெல்லாம் கணக்குலையா வைக்கணும், தலை வலிக்குமீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்பாங்க. ஆனா அந்த நேரத்தில் எனக்கு இந்த வசனம் ஞாபகத்துக்கு வரும். இந்த 4வது வசனம் சூரா காஃபுடைய இந்த வசனத்தை கொஞ்சம் ஆழமாக பாருங்கள். கத அலிம்னா மா தன்குசுல் அர்து மின்ஹும், இவர்கள் மறுமை நாளில் எழுப்பப்படுவதை பற்றி ஆச்சரியப்பட்டு கேட்கிறார்கள். ஆனால் நாம் கணக்கு வைத்திருக்கிறோம். அல்லாஹ் பேசுறான், நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், நீங்கள் மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பின்னால் மண் உங்களுடைய உடலை எவ்வளவு தின்றது என்பதை நாம் கணக்கு வைத்திருக்கிறோம்.
மண் உங்களுடைய உடல்களை எவ்வளவு தின்றது, எவ்வளவு மண்ணு உங்களுடைய உடலை எவ்வளவு சாப்பிட்டுச்சு, எவ்வளவு அரிச்சது, எவ்வளவு மீதம் இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கத் அலிம்னா மா தன்குசுல் அர்து மின்ஹும் வஇந்தனா கிதாபுன் ஹஃபீல். நம்மிடத்திலே பாதுகாப்பான கிதாப் இருக்கிறது. எல்லாத்தையும் நம்ம பதிவு செஞ்சு வச்சிருக்கோம். இவ்வளவு கிதாப், இவ்வளவு இவர் எத்தனை வருஷம் கபருக்குள்ள இருந்தாரு, எந்தெந்த பகுதியினுடைய மண்கள் எந்தெந்த இவருடைய உடல் பகுதி எவ்வளவு சாப்பிட்டது. மனிதனாக பிறந்த மனிதர்களுக்கே இவ்வளவு கணக்கு தேவைப்படுகிறது என்றால், இந்த அண்ட சராசரங்களை படைத்து, வானம் பூமியை படைத்து, இம்மை மறுமையை படைத்து, எதையுமே வீண் விளையாட்டுக்காக செய்யாமல் அத்தனைக்கு பின்பும் ஒரு நோக்கத்தோடு இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கு ஏன் இந்த கணக்கு சாத்தியமில்லை? அல்லாஹ் தஆலா பேசுகின்றான், கத் அலிம்னா மா தன்குசுல் அர்து மின்ஹும். அவர்கள் புதைக்கப்பட்டதற்கு பின்னால் அவர்களுடைய உடல்களில் மண்கள் எவ்வளவு அரித்தது, எவ்வளவு சாப்பிட்டது என்பதை நாம் துல்லியமாக அறிந்து வைத்திருக்கின்றோம். வஇந்தனா கிதாபுன் ஹஃபீல். நிச்சயமாக நாம் இவை அனைத்தையும் பாதுகாக்கப்பட்ட ஏட்டிலே நாம் வைத்திருக்கின்றோம். பல் கஸ்ஸபூ பில் ஹக்கி. ஆனால் சத்தியம் இவர்களிடத்தில் வந்த போதெல்லாம் இவர்கள் அதை பொய்ப்பித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். லம்மா ஜாஅஹும் ஃபஹும் ஃபீ அம்ரின் மரீஜ் என்று அல்லாஹு தாலா 5 வசனத்தில் பேசுகின்றான். 4 வசனத்தினுடைய தர்ஜுமாவை நான் சொல்லியிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை நாளைய தினத்திலிருந்து பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இப்போது அல்லாஹு தாலா இந்த சூராவில் பேசக்கூடிய விஷயத்தை முதல் 5 வசனங்களுக்கு நீங்கள் பாருங்கள். காஃப் வல் குர்ஆனில் மஜீத், மகத்துவமிக்க குர்ஆனின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சத்தியமிடுகின்றான். ஏற்கனவே பல தடவை நாம் சொல்லியிருக்கின்றோம், அல்லாஹு தாலா செய்யக்கூடிய ஒவ்வொரு சத்தியமும்